என் பிள்ளைங்க எல்லாமே இவங்க தம்பி இவங்க அக்கா தான் பார்த்தாங்க. நான் வேலைக்கு போய் இன்னமும் இவருக்கு தான் சம்பாரிச்சு கொடுத்துட்டு வரேனே. என் பிள்ளைங்களையும் நான் தான் பார்த்துக்கிறேன்.
நீ என்ன வேலைக்கு போற?
இவருக்கும் திருச்சியில் இருக்கிறேன், மாநகராட்சி வேலை செய்கிறேன், பஸ் ஸ்டாண்டு கூட்டுற வேலை செய்கிறேன்.
திருச்சியில் கூட்டுறாங்களே,
இவங்க எங்கள் வீட்டுக்கு வரது இல்லைங்க மேடம். சும்மா ஃபோனு போட்டு எப்போ பார்த்தாலும் அவன் அங்கே தான் இருக்கிறான் அங்கே தான் இருக்கிறான் அப்படின்னு அங்கே இருக்கிறவங்களை கூட கேட்டு பாருங்க மேடம்.
சும்மா மேடம், இவன் அங்கதான் மேடம் இருக்கிறான். சத்தியமா சொல்றேன், புள்ளி மேல சத்தியமா சொல்றேன். மேடம் ஒரு நிமிஷம் மேடம், அவங்க பேசினா சொல்லுங்க. இவங்க போன் பண்ணி எல்லாம் படத்துல பண்ணிடுவாங்க மேடம். லாஸ்ட்ல புருஷனை அவங்க பக்கம் ஈத்துக்குவாங்க. என் பக்கம் ஒரு வருஷமா விடல மேடம். இவங்க பேச்சு கேட்டுதான் இருக்கட்டும் மேடம்.
எப்படி விடுவாங்க? அவ தான் பொண்டாட்டி.
என் புள்ளைக்கு 100 ரூபா கொடுக்கல மேடம்.
நான் 10 பேர் முன்னாடி தாலி கட்டியிருக்கிறேன் மேடம்.
3 புள்ளைக்கு சம்பாதிச்சு நீ கொடுக்குற.
நீ பேசக்கூடாது, அவ தான் பேசணும்.
என் புள்ளைக்கு என்ன மேடம் வழி? 100 ரூபா கொடுக்க மாட்டேன்ட்டான் மேடம் அந்த ஆளு.
அவ ஆல்ரெடி முதல் மனைவி. அவ இருக்கும்போது உனக்கு எந்த ரைட்ஸும் கிடையாது.
என் வாழ்க்கைக்கு ஒரு வழி சொல்லுங்க மேடம்.
மேடம் இப்போ
என்ன வழி? அவள்கிட்ட கேட்டுட்டா நீ என் புருஷனை லவ் பண்ண?
கூட சம்பாரிச்சு மேடம்,
அப்புறம் அவன் அவன்கிட்ட கேட்டேன் மேடம், அன்னைக்கு வந்தான். சொல்லுங்க மேடம்.
அவள்கிட்ட கேட்கல, நீ ஆச்சு அவனாச்சு.
நான் அப்புறம் நான் அவன்கிட்ட மேடம் கேட்கறேன், நான் அவன்கிட்ட பேசல மேடம்.
இப்போ கூட சம்பாரிச்சு இவரு தான் அக்கௌண்ட்டுக்கு போகுது மேடம்.
அப்ப பேசாம இருங்க.
ஆ.
இப்போ கூட சம்பாரிச்சு என் அக்கௌண்ட்ல காசெல்லாம் இவர் தான் செலவு பண்றாரு.
ஏன் கொடுக்குற?
அவர் நம்பிக்கையா பாத்துக்கிறாரு பிள்ளைங்க அப்படின்ட்டு கொடுக்குறோம் நாங்கள்.
ஏமா நீ சம்பாதிக்கிறது நீ உனக்கு பாதுகாப்புக்கு வச்சுக்கிறது தானே.
கேரளாவுக்கு போனா கூட வேலைக்கு போனா கூட போட மாட்டாங்க.
ஏன் இப்படி பண்ற? எதுக்கு பொண்டாட்டின்னு இருந்து காசு வாங்குறீங்க?
லோனு கட்டிட்டு இருக்கிறோம் மேம்.